சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த காம்போ பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரக்கூடிய காம்போ பலன்கள் எப்படி இருக்கு? பலன்கள் எப்படி இருக்கிறதுனா, ஐந்து குடைய குரு பகவான் பதினொன்னாம் வீட்டிலே இருக்கிறார். யோகாதிபதி தனாதிபதி வீட்டில் இருக்கிறார், லாபாதிபதி வீட்டில் இருக்கிறார். சனி பகவான் ஆறு ஏழு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறைகிறார். சனி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கூடிய ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதினு பேரு. வியாதி, கடன், கஷ்டம் இதெல்லாம் இருக்கக்கூடியவர் எட்டாம் வீட்டிலே மறைக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து குரு பகவான் அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை சிம்மராசிக்காரர் குரு பகவான் பார்க்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு என்றாலும் அதற்காக நீங்கள் காலமெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால், உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த காம்போ பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரக்கூடிய காம்போ பலன்கள் எப்படி இருக்க போகிறது சார்? எல்லாத்துலேயும் ஒரு காம்போவா சார்? ஹேர் தெரப்பி, ஃபேஷியல் அதெல்லாம் தான் காம்போன்னு கேள்விப்பட்டிருக்கோம். சாண்ட்விட்ஜு, பர்கர்லாம் காம்போன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன ஜோதிடத்துலேயும் காம்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க சார்? வளர்ந்து வரும் டெக்னாலஜி உலகத்தில் உங்கள் பாஷையில் சொல்லும்போது தான் உங்களுக்கு புரியும். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, சரியா? நாம் நமது குழந்தைகள்கிட்ட எப்படி பேசுகிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம குழந்தைகள்கிட்ட எப்படி பேசணும் சொல்லுங்கள்? இவ்வளோதான் இருக்கும் அந்த குழந்தை. மேபி ஒரு ஒரு வயசு, ரெண்டு வய ரெண்டரை வயசு குழந்தைன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோதான் இருக்கும். இந்த ரெண்டரை வயசு குழந்தைகிட்ட நம்ம இப்படி நின்றுட்டு இருக்கோம், ஆஜானு பாகுவா எப்படி ஒரு ஆறு அடி இருப்போமா? நம்ம ஒரு ஆறு அடி இருப்போம். இப்போ அந்த குழந்தைய பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறோம். எப்படி என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த சின்ன குழந்தை இருக்குல்ல, அது இப்படி திரும்பி நம்மளை மேலே பார்த்ததுன்னா அது கண்ணுக்கு நம்ம ஒரு பெரிய ராட்சசம் மாதிரி அதுக்கு நினச்சிக்கும். அது குழந்தையோடு பேசும்போது எப்படி பேசணும்? இறங்கி உக்காந்து மண்டி போட்டு அந்த குழந்தை முகத்தை பார்த்து குழந்தைக்கு சரிசமமான ஈக்குவல் ஹைட்டில் உக்காந்துட்டு எங்கே போகிறீங்க அப்படின்னா அந்த குழந்தை பதில் சொல்லும். ஆனால் குழந்தைகிட்ட நின்றுட்டு பேசக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரியாது. குழந்தைகிட்ட நம்ம நின்றுட்டு பேசுகிறோம், அந்த குழந்தை நம்மளை ஒரு பூச்சாண்டியாக தான் பார்க்குது. அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், சிம்மராசிக்காரர்களோ எந்த ராசிக்காரர்களோ உங்களுக்கு புரிகிற பாஷையில் உங்கள் பக்கத்தில் உட்காந்து ம ஒரு உங்களோட அப்படி சரிசமமாக பேசும்போது தான் உங்களுக்கு அது ரீச் ஆகும். ஸோ ஆன்மீகத்தை ரொம்ப எளிய வடிவில் ரொம்ப அழகாக உங்களுக்கு புரிகிற மாதிரி கொடுத்த ஒரு பெருமை என்னை சாரும்.
ஆடம்பர வார்த்தைகள் எல்லாம் இல்லாமல் உங்களை பயமுறுத்தாமல் ரொம்ப எளிமையாக ஆல் ஓவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி, இதெல்லாம் ராம்ஜியால் மட்டும்தான் முடியும். அதனால தான் இந்த இவ்வளோ தூரம் வந்து இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காம்போ பலன்கள் எப்படி இருக்கிறதுனா, ஐந்து குடைய குரு பகவான் பதினொன்றாம் வீட்டிலே இருக்கிறார். யோகாதிபதி தனாதிபதி வீட்டில் இருக்கிறார், லாபாதிபதி வீட்டில் இருக்கிறார். யோகாதிபதி லாபாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது லாபத்தை வாரி வழங்கக்கூடிய கடவுளாக இந்த குரு பகவான் விளங்குகிறார். அடுத்ததாக சனி பகவான் ஆறு ஏழு கூடியவர் எட்டாம் வீட்டில் மறைகிறார். சனி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கூடிய ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதியின் பேர். வியாதி, கடன், கஷ்டம் இதெல்லாம் இருக்கக்கூடியவர் எட்டாம் வீட்டிலே மறைகிறார். எட்டாம் வீட்டிலே சனி பகவான் மறைகிறது என்பது அஷ்டம சனி என்று நீங்கள் பொருள் கொண்டாலுமே ஆறுக்குடையவர் எட்டில் மறைகிறார் எனும் அர்த்தம் வரும் பொழுது வியாதி, கடன், கஷ்டங்களை தரக்கூடியவர் எட்டாம் வீட்டில் மறைகிறார் என்பதால் வியாதி, கடன், கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் உங்கள் வாழ்க்கையில் இல்லை என்று பொருள். ஆறுக்குடையவர் எட்டாம் வீட்டில் மறைகிறார். அப்போ ஆறாம் இடம் என்பது வேலை வாய்ப்பு, ஆறாம் இடம் என்பது ரணருண ரோக சத்ருஸ்தானம், இவை எல்லாமே வந்து எட்டாம் வீட்டில் மறைகிறார் எனும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுது, வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை வருது. என்றுமே நண்பர்களே, இந்த அஷ்டம சனி வரும் பொழுது ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அஷ்டம சனி வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா வேலையில தான் பிரச்சனை வரும். தொடர்ந்து வேலையில தான் பிரச்சனை வரும். வேலையில் வந்து நம்பிக்கை இழப்பு ஏற்படுவது, வேலையில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, இப்போ என்ன பண்ணுறீங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் வர்றது, இது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். அஷ்டம சனிங்கிறது அவமானங்களை உண்டு பண்ணுவது. நீங்கள் வந்து படித்து பார்க்காம கையெழுத்து போடுறீங்க, அது இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆகும் நீங்களே எதிர்பார்க்கல போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த எட்டாம் இடத்து சனி பகவானால் ஏற்படுகிறது. இந்த சனி பகவான் எட்டு ஒன்பது பத்து மூன்றாம் பார்வையாக பத்தை பார்க்கிறார். இந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக ரெண்டை பார்க்கிறார். இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஐந்தை பார்க்கிறார். பார்த்துட்டு இருக்கிற இதே நேரம் குரு பகவான் ஐந்து குடையவர் பதினொன்றாம் இடத்துல இருந்து அவரும் ஏழாம் பார்வையாக அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். சிம்மராசிக்காரர்களுக்கு புத்திர சந்தானம் ஏற்பட போகிறது, பிள்ளை பிராப்தி என்பது கிடைக்கப் போகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து குரு பகவான் அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை சிம்மராசிக்காரர் குரு பகவான் பார்க்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு என்றாலும் அதற்காக நீங்கள் காலமெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால் ஏழாம் வீடு என்பது கலத்தரஸ்தானம். அந்த கலத்தரஸ்தானத்திலே இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது லவ் அண்ட் லஸ் இது ரெண்டுத்தையும் குரு பார்த்து விடுகிறார்.
உலகத்திலே குரு பார்த்த புற கொஸ்டினே கிடையாது. இந்த ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் வருகிறார். இந்த ராகு ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் வீட்டு ராகு என்பது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களை இழுத்துட்டு போயிடும். தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ஏதாவது ஒரு வம்பு வழக்கு, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் போன்றவற்றை இந்த ஏழாம் இடத்தில் ராகு தருகிறார். வெளிநாட்டு யோகங்களை தரக்கூடிய அதே ராகு தான் குடும்ப வாழ்க்கையிலே, குடும்ப உறவுகளிலே டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களுக்கு தருகிறார். ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவான் டைவர்ஸ் உண்டாக்காமல் போக மாட்டார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். டெய்லியும் வந்து ஏதேனும் ஒரு பிரச்சனை, divorce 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 இதை கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆகும். So we need to be most most careful during இந்த ஏழாம் இடத்து ராகு. இந்த ஏழுல அப்படிங்கிறது new business exposures, new agreements, இதெல்லாம் ஏழு தான். அந்த இடத்துல ராகு வரும் பொழுது பெரிய ஆட்களை பார்ப்பீங்க, பெரிய பெரிய விஷயங்களுக்கு போவீங்க, பெரிய பெரிய கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போவீங்க. தாய்லாந்து போவீங்க. எங்கே குருஜி? தாய்லாந்து போவீங்க. இன்னொரு தடவை குருஜி, தாய்லாந்து போவீங்க. அதானே பிரச்சனை. ஏன் இத்தனை தடவை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஸோ ஏழாம் வீட்டில் ராகு பகவான் வரும் பொழுது தாய்லாந்து நிறைய பேர் வீட்டில் நிறைய பெண்களுக்கு தெரியாது நீங்கள் எதுக்கு தாய்லாந்து போனீங்கன்னு. நீங்கள் புத்தர் சிலை வாங்க போனதாக சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கீங்க. அங்கே தான் புத்தர் சிலை ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்கும்னு. ஆ, கம்மியான விலையில் கிடைக்கும் புத்தர் சிலை, கம்மியான விலையில் கிடைக்கும். அதுக்காக தான் நீங்கள் தாய்லாந்து போனீங்கல்ல? ஆமாம். ஸோ ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் வரும் பொழுது பல கண்ட்ரிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். மொரீஷியஸ் போனோமா, அங்கே போய் மிளகா கான்ட்ராக்டில் கையெழுத்து போட்டோமா, வந்தோமான்னு இருக்கணும். மொரீசியஸ் எனும் தீவிலே நம்மை பார்க்க யார் இருக்கிறார்? எங்கும் பிரபஞ்சமாக நிறைந்திருக்கும் இறைவன் இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். அவங்கள அனுப்பி வச்சது ராகு தான். பின்னாடியே மிளகா கான்ட்ராக்ட் போனவங்களை சில்லி திங்ஸ் பண்ண வைக்கிறது அவர் தான். மிளகா தானே, சில்லி தானே, சில்லி திங்ஸ், சில்லி திங்ஸோடு நிறுத்திக்கணும். சில்லி திங்ஸாக மாறாமல் பார்த்துங்க. சில்லி திங்ஸ் தான் சில்லி சிங் திங்ஸாக மாறும். இன்னும் சிம்ம ராசிக்காரர்கள், இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சேட்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன் அப்படி இன்னும் அஞ்சு நாள் தான் I am waiting Guruji அப்படிங்கிறவங்களாம் இருக்கான். இப்போ இதை நான் வேணால் போட்டு பாருங்க. இப்போ நான் இதை போடுற நேரம் நீங்கள் வருத்தப்பட போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? Thank you Guruji, thank you. பதினெட்டாம் தேதி என் கருப்பு அழிய போகிற நாளுக்காக நான் வெயிட்டிங்கு. ஆமாம், பெரிய இதுக்கு மேலே அதை அழிக்க என்னையா இருக்குது. ஸோ அப்போது குரு பகவான் வந்து அதை பார்த்து சரி பண்ணிடுறார். இதுதான் பிரச்சனையே. நம்ம படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் இருப்பான், ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான ஒரு சீன் பண்ணிட்டு இருப்பான். எங்கிருந்தோ வந்து குதிச்ச ஹீரோ அந்த சீனை கெடுத்துருவான். இது நல்லதுன்னு எடுத்துக்கிறதா கெட்டதுன்னு எடுத்துக்கிறதா? அந்த மாதிரி தான் நம்ம சதீஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமடத்தில் பண்ணாத எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. எங்கிருந்தோ வந்த ஒரு நல்ல ஒரு விஷயம் அதை அப்படியே டைலூட் பண்ணி விட்டு போயிடுது. அந்த மாதிரி ஏழாம் வீட்டிலே வரக்கூடிய ராகு பகவான் எண்ணங்களை சிதைப்பார், பெண்கள் பின் செல்ல வைப்பார், பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏழாம் வீட்டு ராகு என்பது ஃபாரின் யோகங்களை தருவார். ஃபாரின் போனோமா, நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, மிளகா கான்ட்ராக்ட் போனோமா, மிளகா கையெழுத்து போட்டோமா, வந்துட்டே இருக்கணும். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலே தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது, பெனாங் நகரிலே. ஸோ மலேசிய மக்கள் நேரடியாக என்னை சந்திக்கலாம், என்னோட டைரக்ட் Consultation எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.